மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடவுளுடைய படைப்பிலே ஒரு பொதுவான விதி வளர்ச்சி. அது மரம் செடி கொடிகளாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் எல்லாமே வளருகின்றன. அதே போல மனித வாழ்வுக்கும் மிக தேவையானது வளர்ச்சி. மனிதனை பொறுத்தவரைக்கும் இங்கே மனிதனுடைய உடல் அளவின் வளர்ச்சியை நான் குறிப்பிடவில்லை, அவரது எடை வளர்ச்சியை நான் குறிப்பிடவில்லை. மாறாக அவரது மனித தன்மையின் வளர்ச்சி, the growth of the personality, அந்த அவருடைய அந்த மனித வளர்ச்சி என்பது எதிலே அடங்கி இருக்கிறது என்று சிந்திக்கின்ற போது வில்லியம் பென் என்பவருடைய கூற்று நம்மை மிகவும் சிந்திக்க வைக்கிறது. ஏதோ அவர் இப்படி சொல்லுகிறார், You grow up the day you have first real laugh at yourself. எப்போது உன்னை பார்த்து நீயே சிரிக்க கற்றுக்கொள்கிறாயோ அப்போது நீ வளரங்கத் தொடங்கிவிட்டாய். கேட்பதற்கு விசித்திரமாக இருக்கிறது. என்னையே பார்த்து நான் சிரிக்கும்போது நான் வளர்கிறேனா, அது எப்படி என்று நாம் கேட்கலாம். வழக்கமாக நண்பர்களே, அடுத்தவர்களை பார்த்து நாம் எப்போது சிரிப்போம்? அவர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால், அல்லது அவர்களிடத்திலே ஒரு குறை இருந்தால், அவர்கள் அணிந்திருக்கிற உடையிலே ஏதாவது சரியில்லாமல் இருந்தால், இப்படியெல்லாம் ஒரு குறை இருக்கும்போது அவர்களை பற்றி மற்றவர்கள் சிரிப்பார்கள், ஏளனமாக சிரிப்பார்கள். இங்கே அந்த சிரிப்பைத்தான் இங்கே இந்த ஆசிரியர் மனதில் கொண்டு நம்மோடு பேசுகிறார். எப்போது உன்னை பார்த்து நீயே சிரிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அப்போது நீ வளரத் தொடங்கி இருக்கிறாய். நண்பர்களே, நம்மத்தியிலே ஒரு பிரச்சனை என்ன என்றால், ஒரு குறை நம்மிடத்திலே இருக்கிறது என்று தெரிந்தால் அதை மூடி மறைத்து அல்லது அந்த குறையே இல்லாதவாறு எப்படியாவது அதை காட்டிக்கொள்ள சமாளிக்க என்று அந்த முயற்சியிலே இறங்கி விடுகிறோம். அதுக்கு பதிலாக என்னிடத்திலே ஒரு குறை இருக்கிறது என்று பார்த்து எனக்கும் எப்படி குறை இருக்கிறது என்று என்னை பற்றி நானே சிரிக்க கற்றுக்கொண்டால் எப்போது அந்த சிரிப்பு வரும்? என் குறையை நான் ஏற்றுக்கொள்ளும் போது, அதை பற்றி நாம் வருத்தப்படாமல் இதுதான் நான் என்று ஏற்றுக்கொள்கின்ற போது என் மேலே எனக்கு சிரிப்பு வரும். அதைத்தான் இங்கே இந்த ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எப்போது உன்னை பார்த்து நீயே சிரிக்க கற்றுக்கொள்ளுகின்றாயோ அப்போது நீ வளரத் தொடங்குகிறாய். அங்கே வளர்ச்சிக்கு எப்படி இடம் வருகிறது?
என்னிடத்திலே இப்படி ஒரு குறை இருக்கிறது என்று நான் கண்டு அதை சிரிக்க கற்றுக்கொள்ளும் போது அந்த குறையை திருத்துவதற்கான, மாற்றுவதற்கான முயற்சியிலே நான் ஈடுபடுகிறேன். எனவே என்னுடைய ஆளுமை வளர்ச்சி அங்கே வருகிறது. நண்பர்களே, எப்போது உன்னை பார்த்து நீயே சிரிக்க கற்றுக்கொண்டாயோ அப்போது நீ வளரத் தொடங்கியிருக்கிறாய் என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.